புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருக்கும் பொழுது எப்படி உள்ளே வந்தார்கள், எப்படி இருந்தார்கள், எப்படி இந்த கழகத்தை கொண்டு செல்லும் பொழுது எவ்வளவு இடையூறுகள், பிரச்சனைகள் பண்ணினார்கள், இவர்களுடைய அச்சுறுத்தலுக்கும் துன்புறுத்தலுக்கும் ஆளாகி முக்கிய நபர்கள் கட்சியை விட்டு விலகினார்கள் என்பதை நாடே அறியும். அவர்கள் சொல்லும் கேவலமான வேலைகளை செய்ய சொல்லி ரொம்ப கட்டாயப்படுத்தினார்கள். கட்டாயப்படுத்தும் பொழுது இவர்களெல்லாம் தன்மானத்தையும் ஒரு சுயமரியாதையுமே பெரிய ஒரு முதலீடாக வைத்துக்கொண்டு புரட்சித் தலைவரிடம் வளர்ந்தவர்கள். இவர்களால் அதற்கெல்லாம் ஈடு கொடுக்க முடியவில்லை. சசிகலாவும் அவர்களுடைய குடும்பமும் செய்த அட்டகாசங்களும் பராக்கிரமங்களும் அக்கிரமங்களும் அநாகரிகமான செயல்களும் உச்சபட்ச அவமரியாதையும் தான் காரணமே தவிர வேற எந்த காரணத்திற்காகவும் இவர்களெல்லாம் வெளியே போகல. ஓபிஎஸ் எந்த அடிப்படையில் வந்து முதலமைச்சராக வந்தார், தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்று நீங்க யோசிச்சீங்கன்னா, அவர் அதிமுக ஒரு பெரிய தியாகம்லாம் எதுவும் செய்யல. இவர்களும் அவர்களும் ஒரே இதை கம்யூனிட்டி சேர்ந்தவர்கள் என்ற ஒரு காரணத்தினால அம்மா வந்து எந்த காரணத்தை முன்னிட்டும் சசிகலாவையோ அவரது கணவர் நடராஜன் அவர்கள்.